அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு Golden maths இன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக பணியமர்த்தப்பட்டார். ஆனால் அவர் சில நாட்கள் வேலைக்கு வராமல் வேலை செய்த நாட்களுக்கான ஊதியமாக ரூபாய் 1387 பெற்றார். அவர் அனைத்து நாட்களிலும் வேலை செய்திருந்தால் ஊதியமாக ரூபாய் 1752 ரூபாயை பெற்றிருப்பார் எனில் அவர் வேலை செய்த நாட்களை காண்க. இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் நாம் எதை எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் லீவே போடாம வந்திருந்தா அவர் எவ்வளவு தொகையை ஊதியமாக பெற்றிருப்பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 1752. இதை நாம் எடுத்துக்கிட்டு அவருடைய ஒரு நாள் ஊதியம் எவ்வளவு அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிக்க போகிறோம். இங்க ஒரு நாளினுடைய ஊதியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1752 மொத்த வேலை நாட்களினுடைய எண்ணிக்கையால் வகுக்கணும். மொத்த வேலை நாட்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு நாம் 30 நாட்கள் அப்படின்னு எடுத்துப்போம். ஆனால் ஒரு மாதத்தினுடைய 30 நாட்களும் வேலை நாட்கள் கிடையாது. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை 4 நாட்கள் விடுமுறையாக இருக்கும். ஸோ 30லேருந்து நாம் 4 கழிச்சிட்டோம்னா 26 தான் வரும். ஸோ 26 நாட்களை நம்ம வேலை நாட்கள்னு எடுத்துக்க கூடாது. சனிக்கிழமை கம்பல்சரி 2 நாள் விடுமுறை. ஸோ இங்கே மொத்தமாக 6 நாள் விடுமுறை. இதுதான் நமக்கு ஒரு மாதத்தினுடைய கம்பல்சரியான அரசு விடுமுறை நாட்கள். அப்போது 30ல் 6 கழிச்சிட்டா பாக்கி எவ்வளோ இருக்கும்? 24 இருக்கும். ஸோ ஒரு மாதத்தினுடைய மொத்த வேலை நாட்கள் 24 நாட்கள். இப்போ இந்த 24ஆல் நான் 1752 வகுத்தா எனக்கு அந்த நபரினுடைய ஒரு நாள் ஊதியம் கிடைச்சிடும். இப்போ இதை அடிக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்கிறேன், 12 வாட்டி வரும். இதை ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்கிறேன், 8 2 16, 7 2 14, 6 2 12. இப்போ ஆறாம் வாய்ப்பால் அடிக்கிறேன், 2 வாட்டி வரும். இதையும் ஆறாம் வாய்ப்பால் அடிக்கிறேன், ஓர் 6 6, 6 4 24, 6 6 36. இப்போ ரெண்டாம் வாய்ப்பால் இதை அடிக்கிறேன், 73 வாட்டி வரும். ஸோ அவருடைய ஒரு நாள் ஊதியம் 73 ரூபாய்.
இப்போ அவர் எவ்வளவு ஊதியம் வாங்கியிருக்காரு அப்படின்னு யோசிக்கணும். 1387 ரூபாய் அவர் ஊதியமாக வாங்கியிருக்காரு. அப்போ ஒரு நாள் ஊதியமான 73ஆல் நான் இதை அடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு அவர் எத்தனை நாள் வேலை பார்த்தாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ 73ஆல் நான் இதை கேன்சல் பண்ண போகிறேன். ஓர் 73 73 9 73. ஸோ மொத்தம் 19 73 போட்டால் நமக்கு 1387 கிடைக்கிது. ஸோ அவர் வேலை செய்த நாட்களினுடைய எண்ணிக்கை 19 நாட்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.